Welcome to my channel Rithi motivational speech.
Hi dear friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கணவன் வந்து மனைவியை வெறுத்து ஒதுக்குறாங்க அப்படின்னா அவங்கக்கிட்டேருந்து ஒரு சில ரகசிய குணங்கள் வந்து வெளியில் தெரியும். சின்ன சின்ன விஷயத்தில் கூட அவங்கக்கிட்ட இருந்து நிறைய மாற்றங்கள் வெளியில் வரும். அதாவது புதுசாக பார்க்கும்போது என்னடா எப்பயும் இல்லாத போது இப்போ ஒரு மாதிரி பண்ணுறாங்களே, இது நாள் வரைக்கும் இப்படி பண்ணலையே, ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு நமக்குள்ளேயே ஒரு எண்ணம் தோணும். அது எதனால அப்படின்னா நம்மளை வெறுக்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறதுக்கான அறிகுறிகள். அந்த டயத்தில் நம்மளை வெறுக்கிறாங்க அப்படின்னா அந்த டயத்தில் எந்த மாதிரி குணங்கள் அவங்கக்கிட்ட இருந்து வெளியில் வரும், அவங்க எப்படி நடந்துக்குவாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதனால் வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், பார்த்தா தான் நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது புரியும். ஓகேங்களா? வீடியோக்குள்ளே போகலாமா? ஓகே. அதாவது என்ன அப்படின்னா, இப்போ வீட்டில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களும் அவங்க ஒய்ஃபு மட்டும் வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து தன்னோட ஒய்ஃபுக்கிட்ட வந்து பேச மாட்டாங்க, நெருங்கி பேச மாட்டாங்க. இப்போ வந்து அவங்கக்கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. அவங்கள விட்டு அப்படியே விலகி இருக்கணும்னு நினைப்பாங்க. அதாவது இப்போ அவங்க வந்து ஏதாவது சொல்கிறாங்க அப்படின்னாலும் அவங்க காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. இப்போ அவங்க ரெண்டு பேரும் இருக்காங்க அப்படின்னா இவங்க வந்து என்னன்னா ஒதுங்கியே இருப்பாங்க. அவங்கள விட்டு வந்து விலகியே இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு அவங்கள விட்டு விலகி தான் இருப்பாங்க. சரிங்களா? இப்போ வந்து ஹஸ்பண்ட் மனைவி ரெண்டு பேருமே பேசுகிறாங்க. இப்போ ஹஸ்பண்ட்கிட்ட வந்து மனைவி ஏதாவது ஒன்று சொல்ல வராங்க. சரிங்களா? இப்போ வந்து ஏதாவது ஒன்று சொல்கிறாங்க, மனைவி பேச வர்றாங்க அப்படிங்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க வந்து ஹஸ்பண்ட் வந்து என்ன பண்ணுவாங்க, அதிகமாக வந்து அவங்கக்கிட்ட பேச மாட்டாங்க. அவங்கக்கிட்ட அதிகமாக அவங்க காட்டுறது என்னென்னா அவங்களோட மௌனமாக மட்டும்தான் இருக்கும், அமைதியாக மட்டும்தான் இருப்பாங்க. அது எதுக்காகனா அவங்கக்கிட்ட அவங்களுக்கு பேச பிடிக்கல, அவங்கள விட்டு அவங்கள வெறுக்கிறாங்க, அவங்கள விட்டு விலகணும்னு நினைக்கிறாங்க. அப்படிங்கும்போது என்னென்னா அவங்கக்கிட்ட பேசுறதுக்கு ஏதாவது இருந்தால் தானே பேசுவாங்க. பேசவே பிடிக்கலைங்கும்போது அவங்கள அவாய்ட் பண்ணுறதுக்கு தானே பார்ப்பாங்க. அதனால வந்து மேக்ஸிமம் வந்து பேசுகிறத குறைச்சிக்குவாங்க. எதுனாலும் ஆமாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. சப்போஸ் அவங்க ஒய்ஃப் வந்து ஏதாவது ஒன்று பேசுகிறாங்க, இம்பார்ட்டண்டான விஷயம் ஏதாவது சொல்கிறாங்க அப்படின்னா அவங்க பேச்சை வந்து காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. அலட்சியமாக பார்ப்பாங்க, அலட்சியமாக நடந்துக்குவாங்க. என்ன சொல்கிறேன்னா, என்ன சொன்னாலும் அப்படியா அப்படிங்கிற மாதிரி அலட்சியப்படுத்துவாங்க. அவங்க பேச்சுக்கு மதிப்பே கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி தான் இருப்பாங்க. சரிங்களா? அடுத்து வந்து என்னென்னா, இப்போ வந்து தன்னோட மனைவி கூட வந்து நேரம் அதாவது அவங்க மட்டும் இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து ஒய்ஃப் வந்து ஏதாவது சமைச்சு கொடுக்குறாங்க, ஏதாவது ஆசைப்பட்டு சொல்கிறாங்க, இல்லாட்டி ஆசைப்பட்டு கொடுக்குறாங்க அப்படின்னாலும் அதை வந்து அவங்க ஒரு சந்தோஷமே இருக்காது அவங்க மனசுக்குள்ளே. அவங்க வந்து சும்மா அப்படியா சரி அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வாங்குற மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் வந்து அவங்க சந்தோஷத்தை காட்டிக்க மாட்டாங்க. எப்பயுமே ஒரு என்ன சொல்கிறதுனா பிஸியாக இருக்கிற மாதிரி, வெளியில் வேலையில் இருக்கிற மாதிரி அப்படியே அவங்க காட்டிக்குவாங்க. அப்படி இருக்கும்போது சரி ஹஸ்பண்ட் வந்து பிஸியாக இருக்காங்க, ஏதோ என்ன ரொம்ப வேலை அதிகமாக இருக்கும் போல், அதனால் நம்ம வந்து அவங்க வந்து அவங்கள நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேணாம், நம்ம ஒதுங்கி இருக்கலாம், அவங்க எப்போ ஃப்ரீ ஆகுறாங்களோ அப்போ நம்ம பேசிக்கலாம், நம்ம சொல்லிக்கலாம் அப்படின்னு நினச்சிக்குவாங்க ஒய்ஃபு. ஆனால் வந்து அவங்க எப்பயுமே அதை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. அது அவங்களுக்கு புரியாது ஒய்ஃபுக்கு, சரிங்களா? இதுதான் வெகுளித்தனமாக இருக்கிறது. அவங்க எதுக்காக பண்ணுறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்காமல் இருக்குவாங்க, சரிங்களா? இது வந்து என்னென்னா, தன்னோட மனைவி கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது. இப்போ தனியாகவே இருந்தாலுமே ரெண்டு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இருக்காங்க அப்படின்னாலும் தன்னோட மனைவி கூட வந்து டயத்தை செலவிடக்கூடாது, அவங்க கூட வந்து நம்ம பேசக்கூடாது அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்க, எப்பயுமே மொபைலில் வந்து பிஸியாக இருக்கிற மாதிரி, மொபைலில் ஒர்க் பார்க்குற மாதிரியேவும், ஏதாவது பிஸியான வேலையை பார்த்துட்டு இருக்கிற மாதிரியும், ரொம்ப இம்பார்ட்டன்ட் மெயில் அனுப்புகிற மாதிரியும், ஏதாவது மொபைல்லையே வச்சு மொபைலை நோண்டிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி அப்போ அவங்க ஒய்ஃப் என்ன நினைப்பாங்க, அது சொன்ன மாதிரி ஒய்ஃப் என்ன நினைப்பாங்க, ஓஹோ ஹஸ்பண்டுக்கு நிறைய வேலை இருக்கும் போல், நிறைய கால்ஸ் வரும் போல் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் நினச்சிக்க வேண்டியது. இவங்க வந்து நான் அவங்கக்கிட்ட அவாய்ட் பண்ணுறதுக்காக எப்பயுமே ஃபோனவே வச்சுக்கிட்டு ஃபோன்லேயே அவங்களோட வேலையை பார்த்துக்கிட்டு ஃபோனை பார்க்குற மாதிரி பேசுகிற மாதிரி அப்படியுமே வந்து ஃபோனில் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அதிக நேரம் யூஸ் பண்ணிவிட்டு பிஸியாக இருக்கிற மாதிரி காட்டிக்குவாங்க. இது ஒரு காரணம், சரிங்களா? அடுத்து வந்து என்னென்னா, மனைவி பேச வரும்போது அதாவது எப்படிடா இவகிட்டேருந்து தப்பிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எதாவது ஒன்று பேசிட்டு அந்த அவங்க பேச்சை கேட்காம இருக்கிறதுக்காக விலகி போகணும்னு நினைக்கிறது. அப்புறம் அவங்க பேச்சை வந்து அலட்சியப்படுத்துறது, சரிங்களா? என்ன அப்படியா அப்படின்ட்டு சொல்லிட்டு அவங்க பேச்சை அலட்சியப்படுத்தி பேசுவாங்க. இப்போ அவங்க ஒய்ஃப் வந்து ஏதாவது ஒன்று சொல்கிறாங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா, பார்வை வந்து வேறு பக்கம் திருப்புறது. அதாவது நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா அவங்க வந்து ஆ அப்படியா ஆ அப்படின்ட்டு வேறு பக்கம் திரும்பி பார்க்குறது, சரிங்களா? அதை கவனமாக கேட்குறதில்ல, ஏனோ தானோன்னு சொல்லிட்டு ஆ சொல்கிறேன் நான் கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி இருந்துக்கிறது. இது ஒரு காரணம், சரிங்களா? இப்போ வந்து என்னென்னா, சீக்கிரமாக சொல்லுன்னு பெருமூச்சு விட்டு பேசுவாங்க. இப்போ வந்து ஏதாவது முக்கியமான விஷயம் பேசுகிறாங்கன்னா இவங்க வந்து விலாவரியாக சொல்லணும், விளக்கமாக சொன்னால் தான் புரியும்னு நினச்சி தன்னோட ஒய்ஃப் வந்து ஏதோ ஒரு விஷயத்த அவங்க ஹஸ்பண்ட்கிட்ட ஆர்வமாக சொல்கிறாங்க. அப்படிங்கும்போது இவங்க இவ்வளோ நேரமாக இதை சொல்ல சீக்கிரமாக சொல்லி முடி அப்படின்னு சொல்லிட்டு பெருமூச்சு விட்டு இழுக்கிறது, சரிங்களா? இதனால என்ன பண்ணால் அவங்களுக்கு நம்ம சொல்கிறது அவங்களுக்கு வேதனை தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வந்தது கூட சொல்லாமல் போயிடுவாங்க. இது வந்து கணவன் வந்து ஒய்ஃபை வெறுக்கிறதுக்கான அறிகுறிகளாம், சரிங்களா? இதுதான் அறிகுறி. அவங்கக்கிட்ட இருந்து முடிஞ்ச அளவு அவாய்ட் பண்ணணும், அவங்கள விட்டு விலகி இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுக்காக இந்த விஷயங்கள்லாம் அவங்க ஃபாலோ பண்ணாங்க, சரிங்களா? மனைவி செய்கிற எல்லா செயல்களுமே அலட்சியமாக பார்க்கறது, அலட்சியப்படுத்துவது. அவங்க சமைக்கிறாங்க அப்படின்னா ஆமாம் இது பெரிய சமையல், உப்பும் இல்லை காரமும் இல்லை, அவங்க என்ன தான் நல்லா செஞ்சுருந்தாலும் அந்த சமையலை வந்து அலட்சியப்படுத்தி பேசுகிறது, அலட்சியமாக என்ன அவங்க பார்த்து பார்த்து பக்குவமாக பண்ணியிருப்பாங்க. தன்னோட ஹஸ்பண்டுக்கு பிடிக்கும், அவங்களுக்கு உப்பு சரியாக இருக்கா, காரம் சரியாக இருக்கா, உரப்பு சரியாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்ணுவாங்க. ஆனால் வந்து அவங்க வந்து அலட்சியமாக, இது தானே, இது பெரிய விஷயமா, இவ்வளவு தானே, இது எதுக்கு இவ்வளோ பில்டப் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு அலட்சியமாக அவங்கள அலட்சியப்படுத்தி பேசுறது, அவங்களோட செய்கிற எல்லா செயல்களையுமே அலட்சியமாக பார்க்கறது, அலட்சியப்படுத்தி பேசுறது, இந்த மாதிரி குணங்கள் அவங்க வந்து அவங்கக்கிட்ட இருந்து வெளியில் வரும். சரிங்களா? என்ன பேசினாலுமே எரிச்சலாகவே பேசுவாங்க. எப்பயுமே ஒய்ஃபு வர்றாங்க, அவங்கள பார்த்தாவே எரிஞ்சு எரிஞ்சு விழுகிறது, அவங்கக்கிட்ட பேசினாவே எரிஞ்சு எரிஞ்சு விழுகிறது. அப்படிங்கும்போது என்னன்னா அவங்களும் அவங்களோட ஒய்ஃபோட மனசை புரிஞ்சுக்க மாட்டாங்க. இவங்களுக்கு பிடிக்கலைங்கிறதுக்காக அவங்கள வந்து இன்சல்ட் பண்ணுற மாதிரி, கஷ்டப்படுத்துகிற மாதிரி இவங்க பேசி எரிச்சலாக பேசுகிறது, அந்த மாதிரி குணங்கள் வந்து வெளியில் வரும். சரிங்களா? அடுத்து வந்து விருப்பமே இல்லாதது போல் நடந்துக்குவாங்க. தன்னோட ஒய்ஃபுக்கு அவங்க கூட இருக்கிறது இவங்களுக்கு விருப்பமே இல்லாது. அதாவது இப்போ வந்து நல்லா பேசுகிறவங்க தன்னோட ஒய்ஃப் கூட இருக்கணும், அவங்கக்கிட்ட பேசணும், பழகணும், ஏன்னா அதுக்கு எங்கேயாவது போகணும் வரணும்னு இருப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு எந்த ஒரு விஷயத்துலையுமே ஒய்ஃப் கூட இருக்கணும், பேசணும், பழகணும், அவங்க கூட எங்கேயாவது போகணும் அப்படிங்கிற ஒரு எந்த ஒரு விஷயத்துலையுமே விருப்பமே இருக்காது. ஒய்ஃபு அப்படின்னாவே வெறுப்பு தான் வரும். அப்படிப்பட்ட குணங்கள் வந்து அந்த நேரத்தில் அவங்கள்ட்ட இருந்து வெளியில் வரும். சரிங்களா? அதாவது மனைவியோட பேசுகிறதோட மட்டும் இல்லாமல் அவங்க வந்து ஹஸ்பண்ட் வந்து மனைவி கூட பேசுகிறத நிறுத்துகிறாங்க, பேசுகிறத குறைக்கிறாங்க அப்படிங்கிறது மட்டும் இல்லை, ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, தன்னோட மனைவிகிட்ட ஹஸ்பண்ட் மனைவிக்குள்ளே இருக்க வேண்டிய என்ன சொல்கிறதுனா, இப்போ ஒரு அன்பாக பாசமாக இருக்கிறாங்க, அந்யோன்யமாக இருக்காங்க அப்படின்னா தொட்டு பேசுவாங்க, பக்கத்தில் உட்காந்து பேசுவாங்க, கையை பிடிச்சி பேசுவாங்க, அவங்களோட உணர்ச்சிகளை புரிஞ்சு நடந்துக்குவாங்க, அப்படிலாம் இருப்பாங்கள்ல. ஆனால் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. சரிங்களா? அவங்கக்கிட்ட பாசமும் இருக்காது, நெருக்கமும் இருக்காது. அதாவது ஒரு அரவணைப்பு, ஒரு அன்பு அரவணைப்பு அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. எப்படா இவளை விட்டு போவோம், எப்படா இந்த இடத்த விட்டு போவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மட்டும்தான் இருக்கும். அதனால் வந்து அவங்க அந்த இடத்த விட்டு போகிறதுல மட்டும்தான் குறியாக இருப்பாங்க. சரிங்களா? அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ வந்து மற்றவங்கக்கிட்ட என்னன்னா, தன்னோட ஹஸ்பண்ட் என்ன பண்ணாங்கன்னா, மற்றவங்கக்கிட்ட, பார்க்குறவங்ககிட்ட, வெளியில் இருக்கிறவங்ககிட்ட, சொந்தக்காரவங்க அப்படி எல்லாம் மற்றவங்கக்கிட்டலாம் என்னென்னா அன்பாக பேசுவாங்க, இனிமையாக பேசுவாங்க, பாசமாக நடந்துக்குவாங்க, பக்குவமாக பேசுவாங்க. அடுத்தவங்க மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு பொறுமையாக நிதானமாக பேசுகிற பேச்சில் கவனமாக இருப்பாங்க. மற்றவங்க சொன்னாலும் நிதானமாக கேட்குறது, பொறுமையாக இருந்து கேட்பாங்க, அது ஒரு பதில் சொல்லுவாங்க. ஆனால் அதுவே வந்து தன்னோட ஒய்ஃபுக்கிட்ட பேசணும்னா அவங்களுக்கு பிடிக்காது. எரிச்சலாக பேசுகிறது, வேண்டா வெறுப்பாக பேசுகிறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அவாய்ட் பண்ணுறது. சரிங்களா? இதுதான் அவங்கக்கிட்ட வர்ற குணம். அவளிடம் அப்புறம் என்னன்னா, தன்னோட ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃபுக்கிட்ட மட்டும் கடுமையாக நடந்துக்குவாங்க, கடுமையான வார்த்தைகளை யூஸ் பண்ணுவாங்க. கட் அண்ட் ரைட்டாக பேசுகிறது, இப்படி தான் இப்படி தான் இதுதான் அப்படின்னு எதுனாலும் அப்படியே டக்கு டக்குன்னு பேசுறது, அவங்க மனசு ஃபீல் பண்ணும், கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணமே இல்லாமல் படி திடீர்னு பேசி அவங்கள கஷ்டப்படுத்துறது, இந்த மாதிரி குணங்கள் அவங்கக்கிட்ட வரும். சரிங்களா? எல்லாருக்கிட்டையும் இந்த மாதிரி குணங்கள் வராது. ஒருத்தவங்களை வெறுக்கிறாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட மட்டும்தான் இந்த மாதிரி குணங்கள் வரும். சரிங்களா? அடுத்து வந்து இப்போ வந்து அவங்க மொபைல் யூஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மொபைலோட பாஸ்வேர்டு வந்து என்னென்னா, இப்போ வந்து ஹஸ்பண்ட் யூஸ் பண்ணுற பாஸ்வேர்டு என்னங்கிறது ஒரு சில குடும்பத்துலனா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டுமே ஒரே மாதிரி பாஸ்வேர்டு யூஸ் பண்ணுவாங்க. இவங்களுக்கு தெரியாது, அவங்களுக்கு எதுவுமே இருக்காது, அப்படி வச்சுருப்பாங்க. இப்போ இப்படிப்பட்டவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தன்னோட மொபைலோட பாஸ்வேர்டை மாற்றிடுவாங்க. இப்போ நம்மளோட அக்கௌண்ட்டில் இருக்கிற பாஸ்வேர்டு எல்லாத்தையுமே மாற்றிடுவாங்க. மாற்றிடுவாங்கன்னா ரகசியமாக வச்சுக்குவாங்க. தன்னோட ஒய்ஃபுக்கு தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பாஸ்வேர்டுமே ரகசியமாக வச்சுக்குவாங்க. ஒய்ஃபுக்கு தெரியாமல் பாதுகாப்பாக வச்சுக்குவாங்க. அது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னென்னா, அவளுக்கு தெரியாமல் பார்த்துக்கணுங்கிறத முக்கியமாக நினச்சிக்குவாங்க. பாஸ்வேர்டு, அவங்க பேங்க் அக்கௌண்ட்டு, அந்த மாதிரி விஷயங்களை வந்து முக்கியமாக அவங்கள்ட்ட காட்டக்கூடாது அப்படிங்கிறத ஒரு முடிவோடு தான் இருப்பாங்க. சரிங்களா? இப்போ எங்கேயாவது போகிறாங்க வர்றாங்க அப்படின்னா, ஹஸ்பண்ட் வந்து எங்கேயாவது போகிறாங்க வர்றாங்க அப்படின்னா சொல்ல மாட்டாங்க. வீட்டில் இருக்கவங்ககிட்ட சொல்ல மாட்டாங்க. இங்கே போகிறேன், இங்கே இந்த ஒரு வேலையாக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிற வேலைகளை சொல்ல மாட்டாங்க. எங்கே போகிறாங்கன்னு சொல்ல மாட்டாங்க. எதுக்காக போகிறாங்கன்னு சொல்ல மாட்டாங்க. சப்போஸ் வர்றாங்க அப்படின்னா, எதுக்கு எங்கே போனீங்க, ஏன் இவ்வளோ லேட்டு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து ஒரு அக்கறையோடு தான் கேட்பாங்க. இருந்தாலும் உனக்கு தேவையா, நான் எனக்கு வேலை இருக்குது அதனால போவேன், தேவையில்லாத விஷயத்துல தலையிடாத அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட எரிஞ்சு விழுகிறது. இந்த மாதிரி குணங்கள் வந்து அவங்கக்கிட்ட வெளியில் வரும். சரிங்களா? எந்த விளக்கமுமே சொல்ல மாட்டாங்க. எதுக்காகவும் எந்த விளக்கத்தையுமே சொல்ல மாட்டாங்க. நல்லதுக்காக இருந்தாலும் கெட்டதுக்காக இருந்தாலும் எதையுமே அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணிக்க மாட்டாங்க. இப்போ வந்து இப்போ வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா, இப்போ 9 மணிக்கு வேலை இருக்குது அப்படின்னா இவங்க வந்து 8 மணிக்கெலாம் கிளம்பி போயிடுவாங்க. எப்படியாவது வீட்டை விட்டு போனால் சரி, இவகிட்ட இருந்து நம்ம வெளியில் போனால் சரி அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் சீக்கிரமாகவே கிளம்பி போயிடுவாங்க. அதே மாதிரி வேலை முடிஞ்சு வர்றாங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா, சீக்கிரமாக வேலை முடிஞ்சு சீக்கிரமாக வரமாட்டாங்க. ரொம்ப லேட்டாக அசால்ட்டாக அங்கே போய் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிட்டு வெளியிலேயே அங்கிட்டு எங்கிட்டாவது போய் பிடிச்சவங்கக்கிட்ட தெரிஞ்சவங்கக்கிட்ட போய் இருந்துட்டு லேட்டாக வீட்டுக்கு வர்றது. அதுக்கு பதில் சொல்கிறது இல்லை. வீட்டில் இருக்கவங்கள கேட்கக்கூடாது, ஏன் எதுக்குன்னு கேட்கக்கூடாது. கேட்க விடாமல் வாயை அடைக்கிறதுக்கு என்ன பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி அவங்கள எரிச்சலாக பேசுகிறது, வெறுப்பாக பேசுனோம்னா அவங்க வந்து எதுவும் பேச மாட்டாங்க, கண்டுக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவங்கள வந்து எடுத்தெறிஞ்சு பேசிடுவாங்க. இதுதாங்க தன்னோட இப்போ வந்து ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃபை வெறுக்கிறாங்க அப்படின்னா இந்த மாதிரி குணங்கள் வந்து அவங்கக்கிட்ட இருந்து வெளியில் வரும். அதனால் இதெல்லாம் நம்ம புரிஞ்சு நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க கிளிக் பண்ணுங்கள். இப்போ நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். டெய்லியும் வீடியோஸ் போகிறேன், ஷார்ட்ஸ் போகிறேன், லைவ் போட்டுருக்கு, எல்லாத்தையுமே பாருங்கள். யூடியூப்பில் போயிட்டு ரித்தி மோட்டிவேஷனல் ஸ்பீச்னு போட்டிங்கனாவே என்னோடய வீடியோஸ் எல்லாமே வரும். ஓகேவா? ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய்ங்க.